தமிழில் settings வைக்கிறது, ஃபோனில் tamil settings எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லித்தரேன். செட்டிங்ஸ்குள்ளே போங்க. செட்டிங்ஸ்குள்ளே போய்ட்டு கீழே சர்ச் பண்ணி வாங்க. அதில் வந்து சிஸ்டம் settings அதுக்குள்ளே போங்க. அதில் ரெண்டாவது ஒரு ஆப்ஷன் language அண்ட் ரிஜியன், அதை செலக்ட் பண்ணுங்கள். அதில் இங்கிலீஷ் tamil ரெண்டுமே இருக்கும். அதை நான் வச்சுருக்கேன், இங்கிலீஷ் tamil ரெண்டுமே. இந்த ஃபோனை பொறுத்தவரை oppo F seventeen இது வந்து ஆட் language பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா எல்லா language வரும். கிட்டத்தட்ட இதில் நிறையா language இருக்குது. இதில் நமக்கு எது வேணுமோ tamil, இங்கிலீஷ், ஹிந்தி இருக்குது. இதில் எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஹிந்தி இருக்குது, பெங்காலி இருக்குது, பஞ்சாபி. நம்ம tamil எங்கே இருக்குன்னு செலக்ட் பண்ணி ஆல்ரெடி செலக்ட் பண்ணியாச்சு, அதனால் அங்கே இருக்குது. அதை ஓகே பண்ணிவிட்டு இப்போ இந்த ரைட் சைடு இருக்க மூணு லைன், த்ரீ லைன் இருக்குது. இதை மேலே தள்ளுனீங்கன்னா language change ஆயிரும். அவ்வளோதான், அவ்வளோதான் சார், அவ்வளோதான். இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்.